அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2024 ஜூலை மாதம் நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாள். கலசம் வைக்க, வீடு மாற, பொதுவான எல்லா நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நாட்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக. அதை போல இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க, சாதகமான மாதமாக இருக்க, ஜூலை மாதத்தின் முதல் நாள் இந்த செலவு செய்யுங்கள். ஒரு அற்புதமான ஆடியோ. இந்த ஆடியோவை கேட்டு உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் மனமிருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, ஜூலை மாதத்தில் ஆஷாட நவராத்திரி வரப்போகுது. அற்புதமான நாள். 6ஆம் தேதி முதல் 9 நாட்கள் அன்னை வராகி தேவியை வீட்டில் மிக எளிமையாக வணங்கினால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துரோகங்களும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட விஷயங்களும் விலகி உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோக வாழ்வு கிடைக்கும். நமது அறக்கட்டளை சார்பாக ஆஷாட நவராத்திரி வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை மாதத்தில் கலசம் வைக்க, கலசம் மாற்ற நல்ல தேதிகள் குறித்துக் கொள்ளுங்கள். ஜூலை 2, 3, 4, 7, 9, 10, 12, 17, 19, 21, 22, 24, 26, 29, 31 இந்த தேதிகளில் புதியதாக கலசம் வைப்பவர்கள் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே வீட்டில் கலசம் வைத்திருப்பவர்கள் மாற்றுவதாக இருந்தாலும் இந்த தேதியில் கலசத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். ஜூலை மாதம் வாடகை வீடு மாற. அன்பானவர்களே, இந்த ஜூலை மாதம் ஆனி மாதம் ஆடி மாதம் இருப்பதால் ஆனி ஆடி மாதங்களில் வாடகை வீடு மாறுவதை முடிந்தளவுக்கு தவிர்க்க பாருங்கள். முடியாத சூழல், வேலை நிமித்தின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக வாடகை வீடு மாறி தான் ஆகணும்னு சொன்னால் நான் சொல்கிற தேதியில் வாடகை வீடு மாறுங்கள். 7 ஜூலை 7, 10, 12, 17, 19, 21, 24, 29, 31 ஆகிய தேதிகளில் வாடகை வீடு மாறுவதாக இருந்தால் மாறலாம். அன்பானவர்களே, ஜூலை மாதத்தின் முதல் நாள் மஞ்சள் தூள் வாங்குங்க. ஜூலை மாதத்தின் முதல் நாள் மஞ்சள் தூள் வாங்கினால் ஜூலை மாதம் முழுவதும் மங்களம் நிறைந்த மாதமாக இருக்கும். அதை போல உங்கள் வீட்டுக்கு தேவையான அரிசி ஜூலை மாதத்தின் முதல் நாள் அரிசி வாங்கினால் ஜூலை மாதம் முழுவதும் நல்ல சுபிட்சமான மாதமாக இருக்கும். அதை போல ஜூலை மாதத்தின் முதல் நாள் அன்னதானம் செய்தால், அன்னதானத்திற்காக உதவி செய்தால் ஜூலை மாதம் முழுவதும் உங்களுக்கு வருமானம் பெருகும். இந்த அற்புதமான ஆலோசனையை பின்பற்றுங்கள், நல்லதே நடக்கும். நமது ஆனந்தவழி அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த புனிதமான சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.